بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وأتموا الحج والعمرة لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் இந்த உம்ரா பயணத்தினுடைய சொற்பொழிவை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் அல்ல ஏக இறைவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் விருந்தினர்களே,
சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு நினைவூட்டுகின்றான். அத்திமல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி முழுமையான முறையில் நிலைநாட்டுங்கள். நம்ம இந்த பயணத்திற்கு ஏன் இந்த ஏற்பாடு செய்கிறோம் என்றால், நீங்கள் உம்ராவிற்கு செல்லும் பொழுது என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய வேண்டும், எந்த இடத்திற்கு போகின்றோம், அதனுடைய சிறப்பு என்ன, மகத்துவம் என்ன என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, அல்லாஹு தஆலா இந்த உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு அவன் குர்ஆனில் இருந்து கூறுகின்றான், நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமையான முறையில் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுங்கள். அப்ப முதலில் நம்முடைய உள்ளத்துல என்ன நியத்து வைக்கணும்? யா அல்லாஹ், இந்த உம்ராவை உனக்காக வேண்டி செய்கிறேன், நீ சொன்ன ஒரே காரணத்திற்காக செய்கிறேன், என்னுடைய கட்டளையின் அடிப்படையிலே செய்கிறேன் என்று நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாருடைய உள்ளத்திலே இரையச்சம் இருக்கிறதோ அவர்களிடமிருந்தான் அல்லாஹு தாலா இந்த அமலை ஏற்றுக்கொள்கிறான். ரப்பு சொல்கிறான், இன்னல்லாஹ யதகப்பலுஹு மினல் முத்தகீன். யாருடைய உள்ளத்துல இரையச்சம் இருக்கிறதோ அவர்களிடமிருந்தான் இந்த அமலை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே நம்முடைய உள்ளத்தில் உம்ரா பயணிக்கக்கூடிய ஹாஜிமார்கள் எல்லோருமே, யா அல்லாஹ், இந்த உம்ரா என்ற பயணத்தை உனக்காக வேண்டி நான் செய்கிறேன் என்ற இஹ்லாஸை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இந்த உம்ரா செய்வதனால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் உம்ரா தில் உம்ரா கஃபாரத்துன் லிமா பைனஹுமா. ஒரு அடியார் ஒரு உம்ரா செய்கிறார் என்றால் அடுத்த உம்ரா செய்யக்கூடிய நசீபு எப்போ கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் நாம் செய்கின்ற சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த உம்ரா செய்வதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன, பலன் என்ன? அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். இவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அடுத்த உம்ரா இப்ப செய்வதை எத்தனையோ வருஷங்கள் கழிச்சு செய்யறோம். ஆனால் இதுக்கு பிறகு எப்ப நசீபு கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் உள்ள சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அடுத்து இந்த உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல் உம்ரத்துல் ஹாஜி வஃதுல்லா.
இந்த உம்ரா பயணம் மேற்கொள்கிறார்களே இவர்கள் வந்து யார் என்றால் அல்லாஹ்வுடைய பட்டாளம். நீங்க எப்ப நியத்தை வச்சு புறப்பட்டுட்டீங்களோ ஏர்போர்ட்ல இருந்து திரும்பி ஏர்போர்ட் திரும்புற வரை நீங்க யாருன்னா அல்லாஹ்வுடைய பட்டாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, இவர்கள் அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள். அப்ப எவ்வளவு பெரிய பெரிய பாக்கியம், எந்த பயணத்திலும் கிடைக்காத ஒரு பாக்கியம் எதுல கிடைக்குது? இந்த உம்ரா செய்யும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வுடைய விருந்தினராயிடுறீங்க, அல்லாஹ்வுடைய பட்டாளமா ஆயிடுறீங்க. இன்னொரு விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபீ சபீலில்லா, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து நாலாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் ஹாஜி வல் முஅத்தமிர் துஆ முஸ்தஜாபத்து லஹு. இன்னொரு சிறப்பு உங்களுக்கு என்னன்னா, நீங்க கேட்கிற துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அவ்வளவு பெரிய பாக்கியம் உங்களுக்கு. நீங்க நீயத்தை வைத்து உம்ரா பயன்படுத்தி கிளம்பி திரும்பி வர்ற வரைக்கும் நீங்க கேட்கிற துவாவை வந்து அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா நீங்க போகக்கூடிய இடம் இருக்கிறது அது வந்து நபிமார்கள் நின்ற இடம், நபிமார்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்ட இடமா இருப்பதின் காரணமாக துவாக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு பதவியையும் சிறப்பையும் அல்லாஹ் தஆலா இந்த உம்ராவிற்கு பயணிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இரண்டு பல வகையான சிறப்பு. முதலாவதாக உம்ரா செய்வதனால் அல்லாஹ் நம்ம பாவத்தை மன்னிச்சிடறான். இரண்டாவதாக நம்ம அல்லாஹ்வுடைய விருந்தினராக இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறோம், நம்முடைய துவாக்கள் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், அல்லாஹ்வுடைய பட்டாளமா இருக்கிறோம். அப்ப இவ்வளவு சிறப்புகள் எந்த பயணத்திலேயும் கிடைக்காத ஒரு சிறப்பு இந்த பயணத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழங்கியிருக்கிறார் என்றால் நம்முடைய மனசுல யா அல்லாஹ் என்னை நல்ல விதமாக உன்னுடைய உதவியை கொண்டு அந்த காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ் என்று நாம போற வரைக்கும் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப இந்த உம்ராங்கிற பயணத்தை நாம எங்க போய் செய்யணும்? மக்காவுல தான் செய்யணும். இந்த மக்காவுல தான் செய்யணுங்கிறத யார் சொன்னான்னா அல்லாஹ் தான் சொல்றான் குர்ஆன்ல. இந்த உம்ரா என்று செய்வதாக இருந்தாலும் ஹஜ்ஜி செய்வதாக இருந்தாலும் நம்ம போகக்கூடிய இடம் எங்க? மக்கா தான். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆனில சொல்றான், இன்ன அவ்வல பைத்தின் உதியா லின்னாஸ் லல்லதி பி பக்கா முபாரக்குன் ஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்து மகாம் இப்ராஹிம் வமன் தகலஹு கான ஆமினா. முதல் முதலாக மனிதர்கள் அல்லாஹ்வை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் தான் காபத்துல்லா. அது எங்க இருக்கு? மக்காவில் இருக்கிறது. மக்காவுக்கு முதல்ல பேரு பக்கா என்று இருந்தது. இப்ப அல்லாஹ் தஆலா அறிவிக்கிறான், மக்கா ஹஜ் உம்ரா செய்யக்கூடியவர்கள் மக்காவுக்கு தான் வரணும். ஏன்னா அங்கதான் முதல் முதலாக மனிதர்கள் இறைவனை வணங்குவதற்காக அல்லாஹ்வினால் எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயம் எப்படிப்பட்டது என்றால் அங்கே மிகப்பெரிய அத்தாட்சிகள் இருக்கின்றன, அற்புதங்கள் இருக்கின்றன, நபிமார்களுடைய தியாகங்கள் இருக்கின்றன. அங்கு புட்பூண்டுகள் முளைக்காத பள்ளத்தாக்கில் இவ்வளவு ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றனால் அல்லாஹ்வுடைய வலிமையினாலும் வல்லமையினாலும் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒமன் தகலஹு கான ஆமினா, யார் அந்த இடத்திலே காபத்துல்லாவிலே நுழைந்து விடுகிறார்களோ அவர்கள் அபயம் பெற்று விட்டார்கள். உலகத்திலேயே பாதுகாப்பான ஒரு இடம், அபயம் பெற்ற இடம் இருக்குன்னா நீங்க உம்ராவிற்காக சென்று அந்த காபத்துல்லாவில நுழைஞ்சிட்டீங்கன்னாவே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய அபயம் கிடைத்து விட்டது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். அப்போ எவ்வளவு நாம போகக்கூடிய இடம் எவ்வளவு ஒரு உயர்வுமிக்க இடம், எவ்வளவு சிறப்புமிக்க இடம், நபிமார்கள் கேட்ட துவா கேட்ட இடம், துவாக்கள் கபுலாக்கப்பட்ட ஒரு இடம். அந்த ஒரு பாலைவனத்தில் தான் அல்லாஹு தஆலா பல நபிமார்களை சோதித்தான், பல நபிமார்களை அனுப்பி வைத்தான். இந்த ஹஜ்ஜினுடைய நிலைப்பாடுகளை பற்றி சொல்லும் பொழுது, உம்ராவுடைய நிலைப்பாடுகளை பற்றி சொல்லும் பொழுது குறிப்பாக இப்ராஹிம் நபியை நாம் நினைவு கூற வேண்டும். இப்ராஹிம் நபியுடைய வரலாறு அவ்வளவு பெரியதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கிறது. அவருடைய தியாகத்திற்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட மகத்துவமான இபாதத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன் பல இடங்களிலே சொல்கிறது. அவர்களுக்கு அல்லாஹு தாலா பல சோதனைகளை கொடுத்தான். நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு குழந்தையை அல்லாஹு தாலா அங்கே அவர்களுக்கு கொடுக்கிறான். அழுத்து கொடுத்த பிறகு அல்லாஹு தாலா அவர்களை அந்த பச்சிளம் குழந்தையோடு அந்த மக்கமா நகரத்திலே காபத்துல்லாவுக்கு அருகிலே போய் தன் குடும்பத்தினரை விட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். உடனே இப்ராஹிம் நபி எந்த கேள்வியுமே கேட்காம பச்சிளம் குழந்தையை தன் மனைவியாகிய ஹாஜிரம்மாவை அழைத்து கொண்டு வந்து காபத்துல்லாவிற்கு அருகிலே அல்லாஹ்வுடைய தூதர் விடுறாங்க. விடும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரத்தை அந்த ஹாஜிர அம்மையார் கேட்கிறார்கள், இந்த பாலைவனத்தில புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்களை விட்டுட்டு போறீங்களே, இது அல்லாஹ்வுடைய கட்டளையான்னு கேட்கிறாங்க. ஆமா, அல்லாஹ்வுடைய கட்டளை தான் சொன்னாங்க. அப்போது ஹாஜிர அம்மையார் சொல்றாங்க, லை இது அல்லாஹ், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். யாருமே இல்லை, உதவிக்கு ஆள் இல்லை, சாப்பாடுக்கு வழி இல்லை, உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, விளக்கு இல்லை, லைட் இல்லை, வீடு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கில் அல்லாஹ் சொன்னாங்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி இப்ராஹிம் நபி தன் மனைவியையும் மச்சில குழந்தையும் கொண்டு போய் விட்டாங்க. அப்ப விட்டுட்டு தான் இப்ராஹிம் நபி அங்கிருந்து அல்லாட்ட பெரிய ஒரு துவாவை கேட்டாங்க. ரப்பனா அஸ்க ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியதி பிவாதி கைரி தி தர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத் ஃபஜஅல அஃஇதத மினன் நாஸ் தஹ்வி இலைஹிம் வர்சுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். இப்ராஹிம் நபி அந்த பள்ளத்தாக்குல யாருமே இல்லாத அந்த இடத்துல மனைவியை மக்களையும் விட்டுட்டு அல்லாட்ட துவா கேட்கிற, யா அல்லாஹ், நீ சொன்ன ஒரே காரணத்திற்காக வேண்டி என் மனைவி மக்களை கொண்டு வந்து இந்த பச்சில குழந்தையோடு இந்த பள்ளத்தாக்குல குடியமர்த்தி விட்ட யா அல்லாஹ். எதுக்கு தெரியுமா? லியுகீமுஸ் ஸலாத், இங்கிருந்து உன்னுடைய கடமையான தொழுகையை நிலைநாட்டுவதற்காக, தொழுவதற்காக வேண்டி காபத்துல்லாவுக்கு அருகில யாருமே இல்ல, அப்ப பள்ளத்தாக்கு பாலைவனம், அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு அல்லாட்ட துவா செய்றான், யா அல்லாஹ் இந்த நீ சொன்ன அடிப்படையில கொண்டு வந்து விட்டுட்டு அப்புறம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ் வஜஅல அஃபீதத்து மினன் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களிலே எல்லாம் இந்த காபத்துல்லாஹ் வந்து பார்க்கக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ் என்று துவா செஞ்சாங்க. அந்த பள்ளத்தாக்குல யாருமே என்னைக்கு இல்ல, ஆனா துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எல்லாரையும் இங்க வர சொல்லக்கூடிய அல்லாஹ், எல்லாருக்கும் இந்த காபத்துல்லாவுடைய பார்க்கக்கூடிய ஆசையக்கூடிய அல்லாஹ். அன்றைக்கு இப்ராஹிம் நபி கேட்ட துவா தான் இன்றைக்கு உலகத்துல எல்லா நாடுகளிலிருந்தும் இஸ்லாமியர்கள் மூலை முடுக்கிலிருந்து எல்லா மக்களும் போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு காபத்துல்லா லட்சக்கணக்கான மக்கள் தவாப் செய்யறாங்கன்னா அன்னைக்கு இப்ராஹிம் நபி கேட்ட துவாவை அல்லாஹ் தஆலா கபூலாக்குனா. இன்னைக்கு நம்ம போறோம்னா அந்த நபியுடைய துவாவினுடைய பலன் தான் இன்னைக்கு நம்மளையும் அல்லாஹ் தஆலா போக வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இப்ராஹிம் நபியுடைய அல்லாஹ் துவா கபூலாக்குனா. அப்ப இப்ராஹிம் நபி இன்னும் கேட்டாங்க, எல்லாம் இங்க சாப்பாட்டுக்கு வழி இல்ல, ஒரு கூமின சம்ராதில அல்லம் யஷ்குரூன், எல்லா வரக்கூடியவங்களை யாரையும் பசி பட்டினி ஆக்கிறாது யா அல்லாஹ். இந்த பூமியில வந்தா நல்ல பசி நிறைவேறணும், நல்லா சாப்பிடணும், நல்ல நல்ல பல வஸ்துகள் கிடைக்கணும் யா அல்லாஹ் என்று ஒரு நபி பல ஆண்டுகளுக்கு முன்னால் புட்பூண்டுகள் முளைக்காத ஒரு பள்ளத்தாக்கில் இருந்து கொண்டு மக்கள் வரணும், மக்களே கிடையாது, மக்களும் வரணும். வரக்கூடிய மக்களுக்கும் எல்லா பசி பட்டினி ஆறுறதுக்காக உணவு வேணும்னு துவா செஞ்சாங்க. அந்த துவாவெல்லாம் அல்லாஹு தாலா கபுலாக்குனா ஏற்றுக்கொண்டா. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு மக்கமா நகரத்தில பசி இல்லா பசியோடு இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ரிசுக்க அவ்வளவு விசாலப்படுத்தி வைத்திருக்கிறான் என்றால் நாம போகக்கூடிய இடம் எவ்வளவு பெரும் பாக்கியமிக்க இடம் என்பதை நம்முடைய உள்ளத்துல பதிய வைக்கணும். எவ்வளவோ மக்கள் இருக்கிறாங்க காபத்துல்லா பார்க்காம மூத்தா போயிட்டாங்க, எவ்வளவு மக்கள் போக முடியாம இருக்கிறாங்க, உடல் வலிமை இல்லாம இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில அல்லாஹ் நம்மளை தேர்வு செஞ்சிருக்கிறானே, நம்மளை அங்க அனுப்புறானே, அப்படிப்பட்ட இடத்தை பார்க்கக்கூடிய நசீப் அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டானே என்ற இஹ்லாஸான இறையச்சத்தை நம்ம உள்ளத்துல நன்றாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ் என்னை நல்ல விதமா கூட்டு போயிடுறா அல்லாஹ், என்னை நல்ல விதமா கொண்டு போய் அந்த காபத்துல்லா பார்க்க வச்சிடறா அல்லாஹ், தவாப் செய்ய வச்சிடறா அல்லாஹ் நம்ம கேட்கணும். ஏன்னா எந்த நேரத்துல என்ன ஏற்படுங்கிறது யாருக்குமே தெரியாது. எனவே அல்லாட்ட நாம யா அல்லாஹ் எங்களை நல்ல விதமாக கொண்டு போய் சேர்த்து காபத்துல்லா பார்க்கக்கூடிய நசீபை கொடுத்துடுறா அல்லாஹ்ன்னு நாம துவா செய்யணும். ஏன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி அழுது துவா செய்ததுனால தான் இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் எல்லாரும் அந்த காபத்துல்லாவை நோக்கி போறாங்க. இன்றைக்கு நம்ம காபத்துல்லாவில் போனா என்ன செய்யணும்? ஃபல்யதவ்வஃப பில் பைத்தில் அதீக், உலகத்திலேயே தவாப் செய்யக்கூடிய ஒரே இடம் காபத்துல்லா தான். அங்க போனா முதல் அமலை என்னதான்? தவாப் தான் செய்யணும் அப்படிங்கறது அல்லாஹ் தஆலா மார்க்கமாக நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறான். அப்ப உலகத்திலே ஒரு இடம் தவாப் செய்யக்கூடிய இடம் காபத்துல்லா தான். அப்ப அங்கதான் அந்த உம்ரா செய்யும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? தவாப் செய்யணும். அதற்கடுத்து தான் அங்க சஃபா மர்வாங்கிற ஒரு மலை இருக்கிறது. ஹாஜர் அம்மையார் அந்த மலையில தான் நின்று இருந்தாங்க. தண்ணிக்காக தன்னுடைய குழந்தை பசி பட்டினினால கத்துது, பால் ஊட்டணும், அதுக்கு குடிக்க நீர் இல்லையே என்று நினைத்து கொண்டு சஃபாங்கிற மலையில எழுந்து நின்று கேட்கிறாங்க, யாராவது உதவி செய்ய ஆள் இருக்காங்களான்னு பாக்குறாங்க. பாலைவனத்துல ஒரு ஆளும் கிடைக்கல. திரும்பி சஃபாவுல இறங்கி திரும்பி இந்த மலை மர்வாங்கிற மலையில போய் ஏறி நின்று பாக்குறாங்க. ஹாஜர் அம்மா தனியா யாருமே இல்லை. அப்போ போய் பாக்குறாங்க, யாராவது வருவாங்களா, தண்ணி கொண்டு வருவாங்களா, பேரிச்சம்பழம் கொடுப்பாங்களான்னு பாக்குறாங்க. ஒரு ஆளும் வரல. இப்படியாக 7 முறை மர்வா சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போனாங்க, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வருவாங்க. இப்படி 7 முறை போயும் தண்ணீர் எதுவும் கிடைக்காததினால் அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே அனுப்புகிறான். அனுப்பியதற்கு பிறகு எங்கே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த பச்சில குழந்தை கிடந்ததோ அந்த இடத்திலே அல்லாஹு தஆலா ஜம்ஜம் நீரை ஊட்டி எடுத்து கொடுத்தான். அந்த ஜம்ஜம் நீருக்கு அந்த மகத்துவத்தினால் தான் இன்றைக்கும் கியாமத் நாள் வரை அந்த நீர் எந்த ஒரு குறைவும் ஏற்படாத அளவுக்கு அல்லாஹ் பரிசுத்த தன்மை உள்ளதாக ஆக்கி வைத்திருக்கிறான். உலக மக்கள் எல்லாம் ஆய்வு செய்து நிச்சயமாக இந்த நீர் ஒரு தனி மனிதருடைய நீர் அல்ல, இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை உலக மக்களை ஆய்வு செய்வது அறிவிக்கக்கூடிய அளவிற்கு அதனுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது என்றால் அப்படிப்பட்ட ஜம்ஜம் நீரை அல்லாஹ் தஆலா அங்கே அவர்களுக்கு கொடுத்தான் என்று சொன்னார். அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, அப்படிப்பட்ட ஒரு இடத்தை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவேதான் அல்லாஹு தஆலா அந்த சஃபா மர்வா நின்று ஆஜிரமா நின்ற இடத்தை நாம் அன்றைக்கு அவங்க தண்ணீருக்காக ஓடுனாங்க. ஆனா அல்லாஹு தஆலா இன்னைக்கு எல்லா பணக்காரங்களையும் ஏழையையும் வசதி உள்ளவங்களையும் யாரு மக்காவுக்கு வந்து உம்ரா செஞ்சாலும் அன்னைக்கு ஹாஜரமா ஓடிய ஒரே காரணத்திற்காக எல்லா உம்ரா செய்யக்கூடியவங்களும் ஹஜ்ஜி செய்யக்கூடியவங்களும் உம்ரா ஹஜ்ஜி நிறைவேறணும்னா சஃபாவிலிருந்து மர்வா தொங்கோட்டம் ஓடணுங்கிறது அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்குனா, இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யதவ்வ பிஹிமா வமன் ததவ்வ கைரா ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். சஃபா என்ற மலையும் சரி, மர்வா என்ற மலையும் சரி, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று அறிவிக்க செய்தான். நீங்க உம்ரா செய்தாலும் என்ன செய்யணும்? சஹி செய்யணும். நீங்க ஹஜ்ஜி செய்தாலும் என்ன செய்யணும்? சஃபால சஹிக்கு சஃபால மர்வாக்கு தொங்கோட்டம் ஓடி ஆக வேண்டும் என்ற கடமையாக அல்லாஹ் தஆலா ஆக்கிவிட்டான். இந்த எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா அன்னைக்கு ஹாஜர் அம்மையார் தண்ணீருக்காக ஓடுனாங்க. இன்னைக்கு எல்லோரும் ஹஜ்ஜையும் உம்ராயும் நிறைவேற்றுவதற்காக சஃபாவிலிருந்து மர்வாய்க்கு போகத்தான் ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா மார்க்கமாக நமக்கு ஆக்கி கொடுத்து விட்டான். எனவே அப்படிப்பட்ட அந்த இடங்களில் நிற்கும் பொழுதெல்லாம் இந்த ஹாஜர் அம்மையாருடைய நினைவு அல்லாஹ்வுக்கு எப்படி அவர்கள் கட்டுப்பட்டார் என்ற சிந்தனை வர வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஃபா மர்வாவுல சஃபாவுடைய மலையில ஏறினா இந்த இறை வசனத்தை ஓதுவாங்க. அல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ் கிட்ட துஆ செய்துவாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தா வ அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஅதா என்ற துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபால நின்று ஓதுவார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, இப்போ முக்கியமாக நாம் இந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது சஃபா காபத்துல்லாவிற்கு தவாப் செய்ய வேண்டும், சஃபா மர்வாவிலே தொங்கோட்டு ஓட வேண்டும் என்பதை இறை மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அதே போன்றுதான் அப்படிப்பட்ட ஒரு இடம், அந்த ஜம்ஜம் நீரை நாம் எந்த நீயத்தோடு குடிக்கிறோமோ அந்த நீயத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. எனவே அந்த ஜம்ஜம் நீரை நாம் வருகின்ற நம் பயணம் மேற்கொண்டு விட்டால் இருக்கின்ற 15 நாளும் சரி, மக்காவிலும் மதீனாவிலேயும் இரண்டு இடங்களிலே நாம் வெறும் ஜம்ஜம் நீரை மட்டும்தான் குடிக்க வேண்டும். சாதா நீரை குடிக்கக்கூடாத அளவுக்கு நம்மை நாம் பாதுகாத்துக் கொண்டு அந்த ஜம் நீரை எந்த நீயத்தோடு குடிக்கிறோம் அல்லாஹ் தஆலா உடல் ஆரோக்கியத்தையும் தெம்பையும் மன நிம்மதியையும் அல்லாஹ் தஆலா அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நல்ல சிந்தனையோடு அந்த ஜம்ஜம் நீரை நாம் குடிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. எனவே அங்கே செய்யக்கூடிய இபாதத்துக்கள் இவைகள். அதே போன்று இந்த பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது நாம இந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது நாம் நினைத்த ஆடைகளை உடுத்திக் கொண்டு நாம் நினைத்த விதத்திலே பயணிக்க முடியாது. அதற்கென்று வழிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க. நாம் உம்ரா என்று பயணம் முற்பட்டு விட்டால் முன்பு கிளம்புவதற்கு முன்பாகவே குளித்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய நகங்களை களைந்து விட வேண்டும், நம்முடைய முடிகளை சுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். இப்படியான வழிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வழிகாட்டியிருக்காங்க. முடிந்த பிறகு நாம் எஹ்ராமுடைய ஆடையோடு கிளம்ப வேண்டும். பெண்களை பொறுத்தவரை எஹ்ராமுடைய ஆடை நீங்கள் வீட்டிலே குளித்துவிட்டு தயாராகி நீங்கள் உங்களுடைய ஆடையை அணிந்து கொண்டு பிறகு புர்கா போட்டு உங்களுடைய முகத்தையும் கையை மட்டும் திறந்திருக்க வேண்டும். இதுதான் உங்களுக்கு இஹ்ராமுடைய ஆடை. இந்த ஆடையோடு தான் நீங்கள் நியத்து உம்ரா செய்ய வேண்டும். ஆண்களை பொறுத்தவரை அவர்களுடைய ஆடை இஹ்ராமுடைய ஆடை என்பது அவர்கள் குளித்து விட்டு நகமுடியெல்லாம் களைந்து விட்ட பிறகு நியத்து வைத்துக் கொண்டு அவர்கள் இஹ்ராம் தையல் இல்லாத இரண்டு ஆடை, வெண்ணிறமான இரண்டு ஆடை சென்னை ஏர்போர்ட்டில் அணிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கலெக்ஷன் உள்ள பிளைட்டாக இருப்பதினால் மஸ்கட்டிலோ பஹ்ரைன் அங்கே போறாங்களோ அந்த இடத்துல அந்த இஹ்ராமுடைய ஆடை உடுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் உள்ளாடை எதுவும் பனியன் உள்ளாடையெல்லாம் அணியக்கூடாது, தலையிலே துப்பி போடக்கூடாது. கீழாடை மேலாடை இந்த வெள்ளை ஆடை அணிந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ இந்த இஹ்ராமுடைய நியத்தை நாம் எப்படி வைக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன் என்ற நியத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வைத்ததிலிருந்து நாம் சொல்ல வேண்டிய மிகப்பெரிய ஒரு வார்த்தை இது, ஏதோ மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவை நாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். நாம இஹ்ராம் அணிந்ததிலிருந்து மக்கா போய் சேருகின்ற வரை இந்த தல்பியா சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏர்போர்ட்ல சொல்லணும், ஃப்ளைட்ல சொல்லணும், எங்க பஹ்ரைன்ல இறங்குறோமா அந்த நாட்டில் சொல்லணும், ஃப்ளைட்ல இருக்கும்போது சொல்லணும், ஜித்தா இறங்கும் போது சொல்லணும், ரூமுக்கு போகும்போது சொல்லணும், காபத்துல்லா கிட்ட போற வரைக்கும் சொல்லணும். ஹரமுள்ள நுழையும் போதுதான் இந்த தல்பியாவை நிறுத்த வேண்டும். அவ்வளவு மிகப்பெரிய ஒரு தல்பியா இது. இதை நம்ம கண்டிப்பா மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உன்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து விட்டேன் யா அல்லாஹ், உன்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டேன் யா அல்லாஹ், லா ஷரீக லக் யா அல்லாஹ், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ், இன்னல் ஹம்த வன் நிஅமத வக்கலல் முல்க் லா ஷரீக லக். உலகத்தினுடைய புகழ், ஆட்சி, அதிகாரம், பெருமை இவைகள் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நீ மட்டுமே யா அல்லாஹ், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ் என்ற தல்பியாவுடைய அர்த்தம் இதான். இப்ப இந்த தல்பியாவை நாம சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஏர்போர்ட்ல சொல்ல ஆரம்பிச்சிடணும். அந்த மனசுல நல்ல விதமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்துல நல்ல விதமாக மனப்பாடம் பண்ணி மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எவர் ஒருவர் தல்பியா கூறுகிறாரோ அந்த தல்பியாவை கேட்கக்கூடிய எல்லா மரம் செடி கொடிகள் அது கேட்கிற எல்லா பொருளும் திரும்ப சொல்லுது, நாளை மறுமையில சாட்சி சொல்லும் அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அப்படிப்பட்ட தல்பியாவை நாம் நல்ல முறையிலே மனப்பாடம் செய்து கொண்டு மனப்பாடம் செய்து மனசிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் நீங்கள் பயணிக்க வேண்டும். இந்த தல்பியாவை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இதன் மூலியமாக உம்ராவை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வான். அதற்கு அடுத்தபடியாக உம்ராவுடைய அமல் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ உம்ரா என்ற அடிமை என்ன? நாம் இஹ்ராம் அணிந்து விட்டோம், தல்பியா சொல்லிவிட்டோம், மக்காவுக்கு போயிட்டோம். மக்காவுக்கு போய் ரூமுக்கு போயிட்டோம். இப்போ ரூம்ல நீங்க எங்க போவீங்க? அறம் போவீங்க காபத்துல்லாவிற்கு. அப்போ காபத்துல்லாவிற்கு போனவருக்கு உம்ராவுடைய முதல் அமல் என்று சொன்னால் காபத்துல்லாவை தவாப் செய்ய வேண்டும். தவாபுக்கு முன்னாடி நீங்க ரூம்ல இருந்து கிளம்பும் போது ஒழு செஞ்சு கொள்ளணும். ஒழு செஞ்சுட்டு தான் தவாப் செய்யணும். அதனால ஒழுவோடு இருக்கணும். நீங்க காபத்துல்லாவுக்கு எப்போ போனாலும் சரிதான், ரூம்லயே ஒழுவு செஞ்சுக்கணும். ஏன்னா பள்ளிவாசல்ல போய் ஒழுவு செஞ்சா ஒரு மணி நேரம் ஆகும், அவ்வளவு கூட்டம் இருக்கும். அதனால எப்பயும் மறந்துடாம வீட்டில் இருந்து ரூமில் இருந்தே ஒழுவு செய்து விட்டு தான் புறப்படணும். அப்போ ஒழுவோடு தான் இருக்கணும். அப்போ ஒழுவோடு போகும்போது தவாப்பு முதல் அமல் என்ன, காபத்துல்லா உள்ள நுழைஞ்சி நேராக கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போன பிறகு தவாப் செய்யணும். தன்னுடைய கையை உயர்த்தி ஹஜருல் அஸ்வத் என்று கல் இருக்கு, அந்த கல்லை பார்த்து கையை உயர்த்தி பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு நாம தவாப் செய்யணும். முதல் தவாப் ஆரம்பிக்கும் பொழுது 7 முறை காபத்துல்லாவை சுற்றி வர வேண்டும். முதல் அமல் என்ன, 7 முறை தவாப் செய்ய வேண்டும். காபத்துல்லாவை 7 முறை சுற்றி வந்தால்தான் ஒரு தவாப். அப்போ இந்த தவாப் செய்யும் போது நமக்கு தெரிந்த துவாக்கள், தஸ்பீகள், குர்ஆனுடைய வசனத்தில் ஓதணும். அதே போல ஹஜருல் அஸ்வத் ருக்குனுல் யமானி என்ற இடத்தை வரும்போது மட்டும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா வக்கினா அதாபன்னார் என்ற துஆவை ஓதணும். உங்களுக்கு அங்க வழிகாட்டி அஜிரத்து வருவாங்க, அஜிரத்தோட போய் சேர்ந்து நீங்க தவாப் செய்யலாம். அப்போ இந்த துவாவை மனப்பாடம் வச்சுக்கணும். காபத்துல்லா 7 முறை தவாப் செய்யணும். 7 முறை சுத்தி வந்தாதான் ஒரு தவாப். மறந்துடக்கூடாது, மனசுல ஞாபகத்துல வச்சு 7 முறை கரெக்டா 7 முறை முடிந்த பிறகு மக்காம் இப்ராஹிம் காபத்துல்லாவுக்கு அருகில பக்கத்துல மஸ்ஜிதுல 2 ரக்காய் சுன்னத்தான 2 ரக்காய் தொழுவணும். முதல் ரக்காயத்துல சூரத்துல் ஃபாத்திஹா குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காயத்துல சூரத்துல் ஃபாத்திஹா குல் ஹுவல்லாஹு அஹத். 2 ரக்காய் சுன்னத்தான 2 ரக்காய் தொழுவணும். காபத்துல்லா நோக்கி துவா செய்யணும். அதுக்கு பிறகு ஜம்ஜம் நீர் குடிக்கணும். எந்த ஜம்ஜம் நீர் குடிக்கிறோம், நல்ல நீர், எந்த நீயத்தில் குடிக்கிறோம் அந்த நீயத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அதற்கு பிறகு அடுத்த அமல் நாலாவதான அமல் காபத்துல்லா அங்க தவாப் சைக்கு போகணும். சஃபா மர்வாக்கு மலைக்கு போவாங்க. சஃபாவிலிருந்து மர்வாக்கு போனா ஒரு சுத்து. தவாப்பு மாரி ரவுண்ட் அடிக்கக்கூடாது. முதல்ல சஃபாவிலிருந்து மர்வாக்கு போனா ஒரு சுத்து முடிஞ்சு போச்சு. பிறகு மர்வாவிலிருந்து சஃபாக்கு வந்தா இரண்டாவது சுத்து முடிஞ்சிடும். அப்ப ஏழாவது சுத்து எங்க முடியும்? மர்வாவில் முடிஞ்சுவிடும். இடையில பச்சை லைட்டு எரியும். அந்த பச்சை லைட்டு எரியக்கூடிய இடத்துல ஆண்கள் மட்டும் தொங்கோட்ட ஓடணும், பெண்கள் ஓட வேண்டியதில்லை. ஆண்கள் மட்டும் தொங்கோட்ட ஓடணும், பெண்கள் ஓட வேண்டியது, நடந்து போனா போதும். அப்ப இந்த சஃபாவிலிருந்து மர்வாக்கு போகும்பொழுது நீங்க திக்கிர்கள், தஸ்பீகள், துவாக்கள், வீண் பேச்சுக்கள் பேசாம தஸ்பீ திக்கர்கள் ஓதிக்கொண்டு சஃபாவிலிருந்து மர்வாக்கு போகணும். திரும்பி மர்வாவில் சஃபாக்கு வரணும். ஏழாவது சுத்து மர்வாவில் முடிந்துவிடும். மர்வால முடிந்த பிறகு ஆண்களை பொறுத்தவரை கடைக்கு போய் மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். மொட்டை அடித்த பிறகுதான் உங்களுடைய உம்ரா பரிபூர்ணமா ஆகும். மொட்டை அடிப்பது சுன்னத்து. அல்லாஹ்வுடைய தூதர் 3 முறை துவா செஞ்சாங்க. யார் மொட்டை அடித்துக் கொள்கிறாரோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கிருபை செய்வானாக, கிருபை செய்வானாக, கிருபை செய்வானாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. எனவே ஆண்களை பொறுத்தவரை சஃபா மர்வா சை முடிந்த பிறகு நீங்க கடைக்கு வந்து கடை ரூம் வந்து மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு அது சுன்னத்து. அதோடு உங்களுடைய உம்ரா முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு நீங்க சாதாரண ஆடையில் வந்து விடலாம். பெண்களை பொறுத்தவரை நீங்க அங்க நிறைய பேர் தலைமுடியை கட் பண்ணி போடுவாங்க, அங்கெல்லாம் செய்யக்கூடாது. நீங்க ரூமுக்கு போன பிறகு சஃபா மர்வா முடிஞ்சு பிறகு உங்களுடைய ரூமுக்கு போன பிறகு உங்களுடைய தலைமுடியினுடைய கடைசி பகுதியில லேசாக கத்தரித்து போட்டுருங்க. ரூமுக்கு போய் தான் செய்யணும். ஏன்னா அந்த அறத்து உள்ள செய்யக்கூடாது. நிறைய பேர் அங்க செய்வாங்க. அந்த தவறு நாம செய்யாம நீங்க ரூமுக்கு போய் முடியை கத்தரித்த பிறகுதான் உங்களுடைய உம்ரா பரிபூர்ணமாக ஆகுது. அதுக்கு பிறகு நீங்க சாதாரண நிலைக்கு வந்துடலாம். ஏன்னா ஏறாமுடைய நிலையில இருக்கும் பொழுது ஆண்களும் சரி பெண்களும் சரி நறுமணம் பூசக்கூடாது, வேட்டையாடக்கூடாது, எந்த பொருளையும் அங்கிருந்து ஹரத்திலிருந்து எடுக்கக்கூடாது, பிடுங்கக்கூடாது, பரிசுத்தமாக இருக்கணும், நகத்தை வாயில வச்சு கடிக்கக்கூடாது, எந்த விதமான இந்த மாதிரி நறுமணமோ சோப்போ இதெல்லாம் நம்ம எதுவுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. இஹ்ராமுடைய ஆடை நீயத்தோட கிளம்புனதுலேருந்து முடிகிற வரைக்கும் நறுமணத்தை விட்டு ரொம்ப தூரமாக இருந்து கொள்ள வேண்டும். இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்போ மொட்டை அடித்த பிறகு பெண்களை பொறுத்தவரை ரூமுக்கு போய் முடியை எடுத்த பிறகு அதோட உங்களை உம்ரா முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு நீங்கள் சாதாரண நிலைக்கு வந்துடுவீங்க. இதுதான் உம்ராவுடைய அமல். முதலாவது அமல் நீயத்து, தவாஃப் செய்யணும், 2 ரக்காய் தொழுவணும், ஜம்ஜம் நீர் குடிக்கணும், சஃபா மர்வாக தொங்கோட்டு ஓடணும். அதற்கு பிறகு முடிய ஆண்களை பொறுத்தவரை மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும், பெண்களை பொறுத்தவரை தன்னுடைய தலைமுடியினுடைய கடைசி பகுதியை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அமல். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி இந்த முறைப்படி உங்களுடைய அமல்களை அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்று நம்முடைய அனைத்து பயணங்களையும் அல்லாஹ் தஆலா லேசாக ஆக்கி வைத்து மொழிமான பரிபூர்ணமான முறையிலே இபாதத் செய்யக்கூடிய மஹரக்காவில சென்று ஏராமோடும் கண்ணியத்தோடும் இருந்து இபாதத்தை முழுமையான முறையில் இந்த பயணத்துடைய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் லேசாக ஆக்கி வைத்து இந்த பயணத்தின் மூலமாக அல்லாஹ் தாலா நம்முடைய உம்ராயை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இங்கே சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா கேட்டுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.